சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமவோம். இன்று தமிழ்ச்சங்காண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, பங்குனி திங்கள் முப்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை முதலாம் தேய்பிறை நாள் முழுவதும் சித்திரை விண்மீன் இரவு ஒன்பதரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஆயிரத்தி அறுபதாவது திருக்குறள். இறப்பான் வெகுளாமை வேண்டும் நிரப்பிடும்பை தானேயும் சாலும் கரி. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திரு பரிதி நியமம் மூன்றாம் திருமுறை. கல்வளராடையர் கையில் உண்ணும் கழுக்களிழுக்கான சொல்வளமாக நினைக்க வேண்டா சுடுநீரதுவாடி நல்வலை சோர நலங்கவர்ந்த நாதற்கிடம்போலும் பல்வளர் முல்லையங்கொல்லை வேலி பரிதின் நியமமே. பையரவம் விரி காந்தல் விம்மும் பரிதின் நியமத்து தையலுர் பாகமர்ந்தவனைத் தமிழ் ஞான சம்பந்தன் பொய்யிலி மாலை புனைந்த பத்தும் பரவி புகழ்ந்தேத்த ஐயுறவில்லை பிறப்பறுத்தல் அவலம் அடையாவே. ஞாயிற்றுக்கிழமை திரு துறையூர் ஏழாம் திருமுறை. மாவாய்ப் பிளந்தானும் மலர்மிசையானும் ஆவா அவர் தேடி அளமந்தார் பூவாந்தன பொய்கைகள் சூழும் துறையூர் தேவா உனை வேண்டிக் கொள்வேந்தவனெறியே. செய்யார் கமலம் மலர் நாவலூர் மன்னன் கையால் தொழுதேத்தப்படும் துறையூர் மேல் பொய்யா தமிழ் ஊரன் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறியே. நிழற்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. தூர்த்தன் தோள் முடிதாலும் தொலையவே சேத்தினார் திருப்பாதத்தொரு விரல் ஆத்து வந்து உலகத்தவராடிடும் தீர்த்தர் போல் திருநாகேச்சரவரே.
இசைஞானியார், பெருமிழலை குறும்பநாயனார், வள்ளலார், அமிர்தலிங்க பேகர், சேவுகானந்த சாமிகள், அப்புதா அப்பைய தீட்சிதர் ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருவேடகம், திருக்கடையூர், திருவெண்காடு, திருநீலக்குடி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஓவிய வடிவ சித்திர விண்மீன். ஐந்தாம் திருமுறை. தருக்கி வெற்பது தாங்கிய விங்கு தோளரக்கனாருடல் அங்கோர் விரலினால் நெறித்து நீலக்குடியரன் பின்னையும் இரக்கமாயருள் செய்தனன் என்பரே. சிவஞான போதம். செம்மல நோந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் நாற்பது. அஞ்ஞானமாயை கண்மம் பந்தமாம் இவற்று அஞ்ஞானமோர் முதல் உந்தீவர அன்றாகும் என்பரால் உந்தீவர. பதிற்றுப்பத்தந்தாதி. அண்ணலே உன்னை அகம் மகிழ்ந்து ஏத்திடும் புண்ணியப் பெரும்பணி பொருந்திடச் செந்தமிழ் உண்மை மறையென உணர்த்தும் உத்தமா ஒரு பெண்ணொரு பாகனை பேணிய திருவனே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.